ஸ்ரீமான் வெங்கடநாதாரியக கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. Sri Vishnu Puranam பிரதம amsam adyayam 5. மைத்ரேயர் சொல்ற, பிரம்மஸ்வரூபத்தை ஸ்வீகரித்தவனாகிய நாராயணன் தேவதைகளையும் ரிஷிகளையும் பித்ருக்களையும் தானவர்களையும் மனிதர்களையும் பசு பட்சிகளையும் மரங்களையும் பூமி ஆகாசம் ஜல பிராணிகள் இவற்றையெல்லாம் எப்படி படைத்தார்? இனி இப்போது விகாரத்திற்கு உட்பட்டவைகளாகிய படைப்பை விவரமாக தெரிவிக்க வேண்டும் என்று கேட்கின்றார். அவைகளுடைய குணங்களும் சுபாவங்களும் ரூபங்களும் என்ன? இந்த விஷயங்களை எல்லாம் விளக்கமாக கூற வேண்டுகிறேன் அப்படின்னு மைத்ரேய மகரிஷி பராசரர் கிட்ட கேட்கிறார். பிரம்மதேவனானவர் பிரபஞ்ச சிருஷ்டி செய்ய நினைத்துக் கொண்டிருக்கும் போது தாமச குண பிரதானமாக ஒரு சிருஷ்டி உண்டாயிற்று. தமஸ், மோகம், மகாமோகம், தாமிஸ்ரம், அந்த தாமிஸ்ரம். அதாவது தமஸ் தேகத்தையே ஆன்மாவாக நினைத்தல், மோகம் தேக சம்பந்தமான மக்கள் முதலானவர்களுக்கு தன்னையே அதிபதியாக நினைத்தல், மகாமோகம் சப்தாதி விஷயங்களை அனுபவித்தல், தாமிஸ்ரம் அதற்கு இடையூறு வந்தால் ஏற்படுகின்ற கோபம், அந்த தாமிஸ்ரம் அவற்றை அழிய ஒட்டாமல் காக்க வேண்டும் என்று மன உணர்வு. இவை அவித்தையினுடைய விருத்திகள் என்று கருதப்படுகின்றது. இந்த 5 வகையான பேதங்களினால் மரங்கள், புதர்கள், கொடிகள், பூண்டுகள், புற்கள் என 5 வகை தாவர படைப்பு உருவானது. சுத்தமான தாமச படைப்பாகையால் அவை தண்ணீர் முதலானவைகளை கிரகிப்பது, முளைப்பது, செழிப்பது முதலிய காரியங்களுக்கு ஏற்ற அற்ப அறிவுள்ளதாக இருந்ததே அன்றி தன்னை அறியக்கூடியதோ சப்தாதி விஷயங்களையும் சுகதுக்கங்களையும் அறியக்கூடியதுமான அறிவில்லாததாக இருந்தது. பிரம்மன் அவற்றை பார்த்து தமோ குணத்தினால் இந்த தாவரங்கள் முன்னே பிறந்தன, ஆகையால் தாவரங்களே முக்கிய படைப்பாக திகழ்ந்தது. பிரம்மன் இந்த தாவரங்கள் லோக வியாபாரத்திற்குரிய ஆற்றல் அற்றவையாதலால் இவற்றில் பயனில்லையே என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது பிரம்மனின் பாகங்களில் இருந்து மிருகங்கள் முதலாகிய திரியக் ஜாதிகள் பிறந்தன. பக்கங்களின் குறுக்காக பிறந்தவையாகையால் அவை திரியக்குகள் என்று சொல்லப்பட்டது.
அவையும் விவேகமில்லாமலும் ஞானசூன்யமாகவும் ஒழுக்கமற்ற நடத்தையுடனும் தாயைச் சேர்தல் போன்ற அக்கிரமச் செயல்களுடனும் தனது ஞானம் என்ற நினைப்புடனும் தேகத்தையே ஆன்மாவாக எண்ணிக்கொண்டு அகங்காரமயமாக 28 வகைகள், அதாவது ஆடு, மாடு, எருமை, மண்பன்றி, கவயம், ருரு, அவி ஒட்டகம் ஆகிய இரட்டை குளம்புள்ளவை 9 வகையும், கழுதை, குதிரை, கோவேறு கழுதை, கௌரம், சமரம், கௌரி ஆகிய ஒற்றை குளம்புள்ளவை 6, நாய், நரி, சென்னாய், புலி, பூனை, முயல், சல்யகம், சிங்கம், குரங்கு, யானை, ஆமை, உடும்பு முதலிய 5 நகங்களை உடைய ஜந்துக்கள் 13, அநேக மிருகங்கள் இருந்தாலும் இந்த 28க்குள் உடற்கூற்று அமைப்போடு அடங்கிவிடுகின்றது. ஆகவே இந்த 28 வகைகளும் சுக துக்கங்கள் மட்டுமே தெரிந்தவைகளாய் தகப்பன், தாய், அண்ணன், தம்பி என்று எந்தவித பந்தத்தையும் அறியாதனவாக இருந்தன. இதை கண்ட பிரம்மன், இந்த ஈனமான திரியக் ஜாதிகளாலும் எந்தவித பயனும் இல்லை, ஆகையால் சிறப்புடைய சிருஷ்டியை செய்ய வேண்டும் என்று எண்ணலானார். அப்பொழுது மூன்றாவது படைப்பு தோன்ற ஆரம்பிக்கிறது. பிரம்மனுடைய சரீரத்தின் ஊர்த்வ பாகத்தில் இருந்து சத்வகுண பிரதானமும் சுக அனுபவமும் ஆனந்தமும் மிகுந்தவரான ஆன்ம ஞானமும் விவேகமும் உள்ளவர்களான நித்திய சந்தோஷம் உடையவர்களான தேவதைகள் உதித்தார்கள். அவர்கள் ஊர்த்வஸ்தானத்தில் இருந்து பிறந்ததால் ஊர்த்வஸ்ரோதஸ்கள் என்ற பெயரை பெற்று பூமியை தீண்டாதவர்களாக இருந்தனர். பிரம்மன் இந்த வகையாக தனது மூன்றாவது படைப்பில் சத்வகுணம் பிரதானமாக பிறந்த தேவர்களைக் கண்டு மகிழ்ந்தார். ஆயினும் கர்மசாதகம் ஏற்படாததால் இந்த படைப்பினாலும் பயனில்லை என்று பிரம்மன் நினைத்து உலகத்திற்கும் சிருஷ்டிக்கும் சாதகமான வேறு ஒரு சிருஷ்டியை உருவாக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது சத்திய சங்கல்பனான அவருடைய மத்திய பகுதியில் இருந்து பூமியை நோக்கிய சிருஷ்டி ஒன்று உண்டாயிற்று. அதில்தான் மனிதர்கள் பிறந்தார்கள். அவர்கள் பிரம்மனின் மத்திய பாகத்திலிருந்து தோன்றியதால் மத்தியலோகத்தில் வாசம் செய்ய தகுந்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஒரு காலத்தில் சாத்வீக குணமும், ஒரு காலத்தில் ராஜச குணமும், ஒரு காலத்தில் தாமச குணமும் உடையவர்களாய் துக்கத்துக்கு உட்பட்டவர்களாய் உணவு சாப்பிடுதல் முதலிய காரியங்களையே மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு ஆத்மா, மனஸ், புத்தி, இந்திரியாதி விவேகங்களும் வெளியே உள்ள வஸ்துக்களின் ஞானங்களையும் கொண்டவர்களாக உலகியல் செயல்களை செய்ய தகுந்தவர்களாக இருந்தார்கள். இவர்கள் அர்வாக் ஸ்ரோதஸ்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அதன் பிறகு பிரம்மன் தாவர ஜாதிகளுக்கும் மிருக ஜாதிகளுக்கும் தேவதைகளுக்கும் மனிதர்களுக்கும் அவித்தை, அசக்தி, சந்தோஷம், சித்தி என்று 4 வகை குணச்சிறப்புகளை உண்டாக்கினார். இது தாமசமாகவும் சாத்வீகமாகவும் இருந்ததால் அனுகிரக சிருஷ்டி என்று சொல்லப்பட்டது. பின்னர் சனக, சனந்தன, சனத்குமார, ருத்ராதிகளையும் பிரம்மன் படைத்தார். இது கௌமார சிருஷ்டி என்று சொல்லப்பட்டது. மைத்ரேயரே, இவ்வாறு தாவர படைப்பு, விலங்கு படைப்பு, தேவ படைப்பு, மனிதர்களின் படைப்பு, அனுகிரக படைப்பு, கௌமார படைப்பு என்று 6 விதமான படைப்பின் சிறப்புகளை கூறினேன். இந்த படைப்புகளை 9 வகையாக பிரிக்கலாம். முன்பே கூறியபடி மகத்தத்துவ படைப்பும் ஏகாதச இந்திரியங்களுக்கு காரணமான சத்வ, ரஜஸ், தமோகுணத்து அகங்கார படைப்பும், அதற்கு அப்பால் ஆகாஷாதி பஞ்சமகா பூத காரணங்களான தன்மாத்திரைகளின் படைப்பும் ஆகிய இந்த மூன்றும் ஹிரண்ய கர்ப்பனுடைய சங்கல்பம் இல்லாமல் தோன்றியிருந்ததனால் அதை பிராகிருத்த படைப்பு என்று சொல்கின்றோம். ஆயினும் அதுவும் அவனால் உண்டான படைப்பு என்றே சொல்லலாம். ஏனெனில் நித்திரையில் இருக்கும் புருஷனுடைய இச்சை இல்லாமலேயே சுவாசங்களும் நித்திரையும் பிறந்திருக்க அவற்றுக்கும் அவனையே கர்த்தாவாக வழங்குவது போல் இந்த மகத் அகங்கார தன்மாத்திரைகள் சத்துர்முகனுக்கும் முன்னமே சம்பவித்தவர்களாக இருந்தாலும் ஹிரண்ய கர்ப்பனுடைய கர்ம விசேஷத்தினால் உண்டானதாக அதுவும் அவனுடைய செயலாகவே சொல்லப்படுகின்றது. முன்னே சொன்னது போல் பிராகிருத சிருஷ்டி 3 செல்ல, நான்காவதாக தாவர சிருஷ்டியும், ஐந்தாவதாக திரியக் சிருஷ்டியும், ஆறாவதாக தேவ சிருஷ்டியும், ஏழாவதாக மனிதர்களுடைய படைப்பும், எட்டாவதாக அவித்தை முதலான அனுகிரக படைப்பும் ஆகிய படைப்புகள் ஐந்தும் பிரம்மாவினுடைய விகிருதியினால் உண்டானதால் வைக்கிருத்தங்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே முன்னமே சொன்னவாறு பிராகிருத சிருஷ்டி மூன்றும், நான்காவதாக தாவரங்களுடைய சிருஷ்டியும், ஐந்தாவதாக திரியக் சிருஷ்டியும், ஆறாவதாக தேவ சிருஷ்டியும், ஏழாவதான மனித படைப்பும், எட்டாவதான அவித்யை முதலான அனுகிரக படைப்பும் ஆகிய படைப்புகள் ஐந்தும் பிரம்மாவினால் உண்டானதால் வைக்கிருத்தங்கள் என்று சொல்லப்படுகின்றது.
ஒன்பதாவது படைப்பான கௌமார படைப்பு பிராகிருதமாகவும் வைக்கிருத்தமாகவும் உள்ளது. பிராகிருதம் வைக்கிருத்தம் என்று கௌமார படைப்பு இரண்டு வகைப்படுகின்றது. முதலாவது சனக சனந்தன சனத்குமார சனாதனர் என்னும் நால்வர். இரண்டாம் அவர் பரமசிவம் மற்றும் சுப்பிரமணியம் முதலானோருடைய வடிவம் கருத்து சிவந்ததாக இருக்கும். முதலானதாகிய சனத்குமாரர்களின் படைப்பு பிராகிருதம். பிராகிருதம் பிரளய சமயத்தில் படைக்கப்பட்டதனால் பிராகிருதம். இரண்டாவது கல்பத்தின் தொடக்கத்தில் பிரம்மனால் படைக்கப்பட்டது, எனவே வைக்கிருதம். ஆகையால் கௌமாரர்களின் படைப்பு பிராகிருதம் வைக்கிருதம் என இரண்டு வகைப்படுகின்றது. இவ்வாறு பிரஜாபதியினுடைய 9 படைப்புகளை உனக்கு கூறினேன். இதில் பிராகிருத படைப்பு வைக்கிருத படைப்பு இரண்டும் உலகுக்கு மூல காரணங்களாக திகழ்கின்றது. மேலும் இதை குறித்து நீ வேறேனும் கேட்க விரும்புகிறாயா என்று பராசரர் கேட்க மைத்ரேயர் கூறுகின்றார், சுவாமி, தேவர் முதலானவர்களின் படைப்பினை சுருக்கமாக தெரிவித்தேன். தற்போது அந்த படைப்புகளையே விரிவாக கேட்க விரும்புகிறேன். இவ்வாறு மைத்ரேய மகரிஷி பராசரரிடம் கேட்டவுடன் பராசரர் சொல்கின்றார், ஜீவர்கள் அனைவரும் தங்களுடைய பூர்வ ஜென்ம பாப வாசனைகளுக்கு ஏற்றவாறு பிறக்கின்றார்கள். பிரளயத்திற்கு பின்பும் அவர்களுடைய பூர்வ ஜென்ம வாசனையில் இருந்து விடுதலை பெறுவது இல்லை. ஹே பிராமணோத்தமா, தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் என்ற பிரஜைகள் 4 வகைப்பட்டவர்கள். இவர்கள் பிரம்மனின் மனதிலிருந்து தோன்றியவர்கள். இப்போது பிரம்மனானவன் தேவர்கள், அசுரர்கள், பித்ருக்கள், மனிதர்கள் என்கின்ற 4 வர்க்கங்களை படைப்பதற்காக தம்மை ஒருங்கிணைத்துக் கொண்டார். இவ்வாறு ஒருங்கிணைத்துக் கொண்ட பிரம்மனிடத்தில் தமோ குணம் பெருகியது. பிரம்மனின் தொடையிலிருந்து முதலில் அசுரர்கள் தோன்றினார்கள். உடனே பிரம்மன் அந்த தமோகுணம் நிறைந்த சரீரத்தை துறந்தான். அவ்வாறு பிரம்மனால் துறக்கப்பட்ட அந்த சரீரம் இரவாக தோன்ற ஆரம்பித்தது. படைப்பதில் ஆர்வமுடையவராகிய மற்றொரு தேகத்தை ஏற்றுக்கொண்டு பிரம்மன் சத்வகுணத்தின் ஆவேசத்தினால் அவருடைய திருமுகத்தில் இருந்த தேவர்கள் தோன்றினார்கள். பிறகு சத்வம் நிறைந்ததான அந்த தேகத்தையும் பிரம்மன் துறந்தார். ஆகையால் பகல் என்கின்ற காலம் சத்வகுணம் நிரம்பியதாக தோன்றியது. அசுரர்கள் இரவிலும் தேவர்கள் பகலிலும் வலிமை உடையவர்களாக ஆனார்கள்.
பிரம்மன் மற்றொரு சத்வகுணம் மாத்திரமே நிரம்பிய சரீரத்தை ஸ்வீகரித்துக் கொண்டார். அப்படி பிரம்மனுக்கு பித்ரு தேவதைகள் தோன்றினர். அவ்வாறு பிரம்மன் பித்ரு தேவதைகளை தோற்றுவித்து அந்த சரீரத்தையும் துறந்தார். அந்த சரீரம் பகலுக்கும் இரவுக்கும் இடைப்பட்டதாகிய சந்தியா காலமாக மாறிற்று. பிறகு பிரம்மன் ரஜோகுண அம்சமாக மற்றொரு சரீரத்தை எடுத்துக்கொண்டார். அந்த சரீரத்தால் ரஜோகுணம் மேலோங்கி மானிடர்கள் பிறந்தனர். பிறகு பிரம்மன் ரஜோகுணம் அதிகமுடைய அந்த சரீரத்தையும் துறந்தார். அந்த சரீரமே பிரகாசமான விடியற்காலை சந்தியையாக மாறிற்று. ஆகையால் விடியற்காலையில் மனிதர்களும் சாயங்காலத்தில் பித்ருகணங்களும் பலவான்களாக இருப்பார்கள். இவ்வாறு ராத்திரி, பகல், விடியற்காலம், சாயங்காலம் என்ற 4 காலங்களும் பிரம்மதேவரின் முக்குணத்தோடு கூடிய சரீரமாக விளங்கிற்று. பிறகு ரஜோகுணத்தை பற்றியதான மற்றொரு சரீரத்தை பிரம்மன் எடுத்துக்கொண்டார். பிரம்மனிடமிருந்து பசி தோன்றியது. பசியினால் கோபம் தோன்றியது. அந்த பிரம்மன் இருளிலிருந்து பசியையும் வறட்சியையும் தோற்றுவித்தார். அவை தாடியும் மீசைகளும் உடையனவாக மாறி பிரம்மனை நோக்கி ஓடிற்று. அவர்களில் பசியோடு இருந்த சிலர் ஜக்ஷாம, அதாவது உண்ணக்கடவோம் என்று கூறினர். பசியில்லாத சிலர் ரக்ஷாம, அதாவது காக்கக்கடவோம் என்று கூறினர். இவ்வாறு கூறிய அவர்களை பார்த்து பிரம்மன் புன்னகை செய்து ஜக்ஷாம என்று கூறியவரை யக்ஷர்கள் எனவும் ரக்ஷாம என்று கூறியவர்கள் ராட்சசராகவும் கடவர் என்று அருளி செய்தார். இவ்வாறாக பிறந்த யக்ஷரையும் ராட்சசரையும் பார்த்து மனதில் பிரியமில்லாமல் மீண்டும் சிந்திக்கலானார். அப்பொழுது அவருடைய தலையிலிருந்த கேசங்கள் ஈனமாய் கழன்று விழுந்து மறுபடியும் சிரத்தின் மீது ஏறின. இவ்வாறு நகர்ந்து ஏறியதால் அவை சர்ப்பங்கள் என்றும் ஈனமானதினால் அகிகள் என்றும் சொல்லப்பட்டன. மீண்டும் பிரம்மன் கோபத்தோடு சிருஷ்டிக்க நினைக்க கபில நிறத்தோடு கூடி இரத்த மாமிச ஆகாரங்களை உண்ணக்கூடியதாகிய பூத்தங்கள் அநேகம் தோன்றின. அதன் பின் பிரம்மதேவர் பாட ஆரம்பித்தார். அப்பொழுது அவரது உடலில் இருந்து கந்தர்வர்கள் தோன்றினார்கள். அவர்கள் பேசிக்கொண்டே பிறந்ததனால் கந்தர்வர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவ்வாறு பிரம்மதேவனால் படைக்கப்படும் வஸ்துக்களின் சக்தியினால் ஏவப்பட்டு அதன் கர்மானுகுணமாய் பலவித பூத்தங்களை படைத்து பின் தன்னிச்சையின்படி தன் ஆயுளில் இருந்து பட்சிகளையும் தன் மார்பு பகுதியிலிருந்து ஆடுகளையும் முகத்திலிருந்து வெள்ளாடுகளையும் படைத்தார்.
பின் பிரஜாபதியான பிரம்மதேவர் தன் வயிற்று பகுதியிலிருந்து பசுக்களையும் கால்களில் இருந்து குதிரைகள், யானைகள், கழுதைகள், காட்டெருமைகள், ஒட்டகங்கள், கோவேறு கழுதைகள், கடம்புமான் மற்றுமுள்ள விலங்கு ஜாதிகளையும் படைத்தார். பின் தன் ரோமகூபங்களில் இருந்து பலவிதமான உபயோகமுள்ள மூலிகைகளையும் தாவரங்களையும் படைத்தார். அந்தன சிரேஷ்டரே, கற்ப காலத்தின் ஆரம்பத்திலேயே பிரம்மதேவர் பசுக்களையும் மூலிகைகளையும் படைத்த பின் திரேதாயுகத்தின் ஆரம்பத்தில் அவைகளை யாகம் முதலிய கர்மங்களில் உபயோகமாகும்படி வைத்தார். மாடுகள், குதிரைகள், ஆடுகள், ஒட்டகங்கள், வெள்ளாடுகள், கோவேறு கழுதைகள், கழுதைகள் ஆகியன அனைத்தும் கிராமங்களில் வசிக்கும் பசுஜாதிகள். சிங்கம், புலி முதலாகிய துஷ்ட விலங்குகள், இரு குளம்புடைய காட்டெருமை முதலியன, யானைகள், குரங்குகள், ஐந்தாவதான பட்சிகள், ஆறாவதான மீன் திமிங்கிலம் முதலியன, ஏழாவதான சர்ப்பங்கள் ஆகிய 7 ஜாதிகளும் காட்டில் வசிப்பவைகளாக விளங்கின. இதன்பின் பிரம்மதேவர் தனது கிழக்கு முகத்திலிருந்து காயத்ரி சந்தஸ், ரிக்வேதம், திரிவிருத் என்கின்ற ஸ்தோமம், ரதந்திர சாமம், அக்னிஷ்டோமம் இவற்றை உண்டாக்கினார். தனது தெற்கு முகத்தினால் யஜுர்வேதத்தையும் திரிஷ்டுப் சந்தஸையும் பஞ்சதச ஸ்தோமத்தையும் பிருகத் சாமத்தையும் உக்ஷயம் என்கின்ற யாகத்தையும் தோற்றுவித்தார். மேற்கு முகத்தில் இருந்து சாமவேதத்தையும் ஜெகதீஷ் சந்தஸையும் சப்ததச ஸ்தோமத்தையும் வைரூபியம் என்கின்ற சாமத்தையும் அதிராத்திர யாகத்தையும் பிறப்பித்தார். அதன்பின் வடக்கு முகத்தினின்று அதர்வண வேதத்தையும் ஏகவிம்சதி ஸ்தோமத்தையும் அனுஷ்டுப் சந்தஸையும் அப்தோர்யாமம் என்கின்ற யாகத்தையும் வைராஜம் என்கின்ற சாம விசேஷத்தையும் உண்டாக்கினார். இவ்வாறு அவரது திருமேனியிலிருந்து அனைத்து விதமான ஜந்துக்களையும் படைத்தார். தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், பித்ருக்கள், பூதங்கள் ஆகியனவற்றை படைத்த பிதாமகர் திரும்பவும் பிரஜைகளை படைக்க வேண்டும் என்ற உற்சாகத்தோடு சங்கல்பித்து கின்னரர், கந்தர்வர், அப்சரஸ்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், பிசாசர்கள் முதலியவற்றையும் பசு, பக்ஷி, சர்ப்பம், தாவரங்களையும் உண்டாக்கினார். அவைகளில் எவை எவைகளுக்கு எவ்வாறான கர்மங்கள் இதற்கு முன் கல்பத்தில் தோன்றியவாறு இருந்ததோ அப்படியே மறுபடியும் தோன்றிற்று. அது சமயம் ஹிம்சை, அஹிம்சை, மென்மையான சுபாவம், கொடூரமான சுபாவம், தர்மம், அதர்மம், வாய்மை, பொய்மை ஆகிய அனைத்தும் தங்களது பூர்வ வாசனைக்கு ஏற்பவே இப்பொழுதும் அடையப்பட்டது. இவற்றையே அவைகளும் நல்லவை என நினைத்தன.
பின்பு படைத்தலில் கைதேர்ந்தவரான பிரம்மதேவர் தேகம், இந்திரியம், மனசு, புத்தி ஆகியவற்றையும் சப்தம், ஸ்பர்ஷம் முதலிய போக்கிய வஸ்துக்களுக்கும் வேத வசனங்களைக் கொண்டே தேவர்கள், ரிஷிகள், பித்ருக்கள், மனிதர்கள், பசு, பக்ஷி, மிருகம் முதலியவற்றின் நாமங்களையும் ரூபங்களையும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் நாமங்களையும் ரூபங்களையும் உருவாக்கினார். அப்படியே ரிஷிகளும் மற்ற ஜீவராசிகளுக்கும் கூட வசிஷ்டாதி நாமங்களை நித்தியமான வேதங்களை கொண்டு உண்டாக்கினார். அம்மாதிரியே அவர்களுக்குரிய கர்மங்களையும் உண்டாக்கினார். வசந்தம் முதலான ருதுக்கள் தோறும் அந்தந்த காலத்திற்கு ஏற்ப பழம், பூக்கள் ஆகியவை இயற்கையாக உண்டாவது போலவே கிருத்தயுகத்திலும் திரேதாயுகத்திலும் அந்தந்த காலத்திற்கு ஏற்பவே எல்லா விதமான குணங்களும் இயற்கையாக உண்டாக ஆரம்பித்தன. இவ்வாறு பிதாமகரான பிரம்மா கல்பாதி காலத்தில் எம்பெருமானுடைய சக்தியினால் தூண்டப்பட்டு உலகங்களை அதன் அதன் வினைகளின்படியே படைத்தார். இவ்வாறு கல்பாதி கால சகல சிருஷ்டியை கிருதயுகத்திலும் யாகங்கள் முதலானவற்றை திரேதாயுகத்திலும் சிருஷ்டித்தார். இப்படியே கல்பம் தோறும் சிருஷ்டி நடந்து வருகின்றது என்று பராசர மகரிஷி மைத்ரேயருக்கு விளக்கினார். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இதி ஸ்ரீ விஷ்ணு புராணே பிரதம அம்சே பஞ்சமோத்யாயக சம்பூர்ணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.